இன்றைக்கி மைதா மாவில் காரமாக diamond biscuit எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த diamond biscuit செய்கிறதுக்கு 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கோதுமை மாவில் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். 2 கப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 8 மிளகா, காஞ்ச மிளகா, 6 பூண்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அதையும் அதோடு சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒன்றா சேர்த்து பிசைஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற கல்லில் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி பெரிய உருண்டைகளாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது வந்து மெல்லிசாக தேய்க்கணும். மெல்லிசாக தேய்ச்சாதான் பொரிச்சு எடுக்கும்போது நல்லா சிப்ஸு மாதிரி நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சோமாஸ் கட்டர்னு இந்த மாதிரி இருக்குது, அதை வச்சும் செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சைடாக போடணும், அப்போ தான் டைமண்ட் ஷேப்பில் வரும். இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே எல்லா மாவும் தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் ஆன பிறகு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா செவந்து வரும். அப்பப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டே செய்யணும்.
இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.